இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 36:8. உமது ஆலயத்திலுள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். Psalms 36:8. They are abundantly satisfied with the fullness of your house, and you give them drink from the river of your pleasures. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய ஆலயத்தில் உங்களுக்கும் எனக்கும் சம்பூர்ணமான ஆகாரம் உண்டு. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா ஆகாரமும் அவர் அவருடைய ஆலயத்தில் வைத்திருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது நாம் தேடுகின்ற போது நமக்கு அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவர் நமக்கு கொடுக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கின்றார். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உமது வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று என் வேதம் சொல்கிறது. உங்களையும் என்னையும் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் சம்பூர்ணமாய் அனுபவிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எல்லா விதமான உலக பிரகாரமான ஆசீர்வாதமும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திலும் நாம் சம்பூர்ணமாய் அனுபவிக்கும்படியாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிக்கப் போகின்றார். நீங்கள் சம்பூர்ணமாய் திருப்தி அடைவீர்கள் என்று எனக்கு அன்பான தேவஜனமே வேதம் சொல்கின்றது. நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை தலை நிமிர பண்ண போகின்றார். நீங்கள் எங்கேயெல்லாம் தோல்வி உற்றீர்களோ அந்த இடத்துல உங்களுக்கு அவர் ஜெயத்தை கொடுக்க போகின்றார். ஒருவேளை உங்களுடைய துவக்கம் அற்பமாய் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய முடிவை அவர் சம்பூர்ணம் அடைய பண்ண போகிறார். காரணம், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் உங்களையும் என்னையும் சகல சத்தியத்திற்குள்ளும் நீதியின் பாதையிலும் அவர் நடத்துவார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே உங்களை அவர் தன்னுடைய நன்மையினால் தன்னுடைய ஆசீர்வாதத்தினால் அவர் நிரப்பப் போகிறார். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலே அவர் நம்மை அற்புதமாய் நிரப்பப் போகின்றார். அவருடைய பிரசன்னம் உங்களையும் என்னையும் நிரப்பப் போகின்றது. நமக்கு தேவையான எல்லா விதமான ஐஸ்வர்யத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் தேவன் அவருடைய சமூகத்திற்கு ஓடோடி வருகிற ஒவ்வொருவரையும் அவர் நிச்சயமாய் நிரப்பப் போகிறார். நீங்கள் எல்லா விதத்திலும் சம்பூர்ணமாய் பெருகப் போகிறீர்கள். ஆமென்.
வேத வார்த்தையின் பிரகாரமாய் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்துல சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறாராம். ஆமேன். எனவே கர்த்தர் இந்த நாளிலே உங்களை இந்த வார்த்தையின் பிரகாரமாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன். சம்பூர்ணமாய் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் நிரப்பப் போகின்றார். நிறைவான ஆவியானவர் நமக்குள் வருகின்ற போது நமக்குள் இருக்கிற எல்லா குறைவுகளையும் அவர் எடுத்து போட போகிறார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, உமது ஆலயத்துள்ள சம்பூர்ணத்தினால் நீர் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே திருப்தி அடைய பண்ண போகிறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை நீர் தீர்க்க போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. அர்ப்பணிக்கிறோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.